ஏஐ பிஏவும் கவுன்சிலுடைய பிஏ குட்டி என்கின்ற முருகானந்தம் முருகானந்தமும் ரெண்டு பேரும் வந்து இந்த ரெண்டு வீடும் உள்ளே இருக்குது, இந்த ரெண்டு வீடும் உள்ளே இருக்குது, நீங்கள் வந்து ரோட்டில் வந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி வந்து ஒரு வந்து எங்கள் எங்ககிட்ட வந்து பேரம் பேசுனாங்க. ரெண்டு பேரும் வந்து பேரம் பேசுனாங்க. நாங்கள் வந்து இந்த ரெண்டு வீட்டுக்காரும் ஒத்துக்கலை. ஒத்துக்கினதுனால அவங்க வந்து போயிட்டானுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எங்ககிட்ட இந்த இந்த காம்பவுண்டுக்கு வெளியே தான் போடுறோம்னு சொல்லிட்டு அவங்க வந்து காம்பவுண்டு வெளியே நோண்டின போல் காம்பவுண்டு வெளியே நோண்டிட்டு திங்கக்கிழமை வியாழக்கிழமை நோ வியாழக்கிழமை நோண்டினாங்க, வெள்ளிக்கிழமை நோண்டினாங்க, சனிக்கிழமையும் நோண்டினாங்க. சனிக்கிழமெல்லாம் முடிச்சிருன்னு சொன்னாங்க. சனிக்கிழமை முடியல, திங்கக்கிழமை நோண்டினாங்க. திங்கக்கிழமை நோண்டி காம்பவுண்டு வந்து கீழே விழுந்து போச்சு. கா காம்பவுண்டு விழுந்ததுக்கப்புறம் காம்பவுண்டு வந்து கட்டித்தரேன்னு அதையும் சொன்னாங்க. அவங்க காம்பவுண்டு கட்டித்தரேன்னு சொன்னாங்க. ஆனால் காம்பவுண்டு அதுக்கப்புறம் காம்பவுண்டுக்கு உள்ளவே போடுறேன்னு சொல்லி திருப்பி வந்து தகராறு பண்ணின்னு கா காம்பவுண்டுக்கு உள்ளே போடுறேன்னு சொல்கிறாங்க. இப்போ இப்போ வந்து காம்பவுண்டுக்கு உள்ளே போகிறேன்னு சொல்லிட்டு கம்பி க கட்டி வச்சுருக்காங்க. இது வரைக்கும் போடலை. ஆனால் வந்து ப பணம் கேட்குறாங்க வந்து.
யார் அவங்க பேருங்களை சொல்லு.
சொல் சொல்லுங்க சொல்லுங்கள் சொல்லுங்கள். என்ன?
முருகன் அவர் வியாழக்கிழமை வந்தாங்க சார்.
ஆமாம், முருகானந்தம் சொல்லுங்கள்.
இது மாதிரி நோண்டி எங்க வீட்டு காம்பவுண்ட் இங்க இருந்தது. இங்க இருந்ததுக்கு இப்போ இவ்வளோ ஃபுல்லா பள்ளம் நோண்டுறேன், க- வ- வடிகால் அமைக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தோண்டி இருந்தாங்க. எங்க காம்பவுண்டு இங்க இருந்தது. அந்த வந்து இப்போ வந்து தோண்டி வச்சிருந்து இப்போ ஃபுல்லா காம்பவுண்டு வியாழக்கிழமை தோண்டினாங்க, வெள்ளிக்கிழமை தோண்டினாங்க, சனிக்கிழமை தோண்டி ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் தோண்டி தோண்டி ம ஃபுல்லா தண்ணி இங்க இப்படி தான் போகும். இங்க ஃபுல்லா பட் ஃபுல்லா த தண்ணி தேக்க வச்சு எட்டு அடிக்கு காம்பவுண்டுக்கு எ- எட்டு அடிக்கு கீழே த பள்ளம் வரைக்கும் தோண்டி ரொம்ப தண்ணி தேக்க வச்சு அன்னைக்கு திங்கக்கிழமை காலையில செவர் விழுந்துருச்சு.
எட்டு அடி பள்ளம் தோண்டினாங்க, எட்டு அடி பள்ளம் தோண்டினாங்க. காம்பவுண்ட் விழுந்துச்சுங்க, காம்பவுண்ட் விழுந்துச்சு.
விழு காம்பவுண்டு விழுந்தா பன்னெண்டரை மணிக்கு, திங்கக்கிழமை பன்னெண்டரை மணிக்கு கீழே விழுந்தது. நாங்க அந்த ப- இவரை கூப்பிட்டு கேட்டதுக்கு காம்பவுண்டா நாங்க கட்டி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொன்னாங்க. கட்டி கொடுக்குறேன்னு சொன்னோன்னா நாங்க ச- சரி இப்படின்னு பேசாம இருந்தோம். அப்புறம் ஆறரை மணிக்கு ஒருத்தர் வந்தாரு. என்னங்க இன்னும் வேலையை ஏஐயோட அசிஸ்டன்ட் வந்தாரு.
ஏஐயோட அசிஸ்டன்ட், ஏஐயோட அசிஸ்டன்ட் லாசர், லாசர் ரொம்ப அடாவடி பண்றாருங்க.
அவர் பேர் லாசர்.
அங்க வந்து
இங்க வந்து அம்ப- கட்டி கொடுக்குறேன்னு சொன்னாரு. அவர் அவர் கான்ட்ராக்டுக்காரையும் வேலையை கெடுக்கிறாரு வந்து.
வேலையை நிப்பாட்டிடுறாரு.
அதே மாதிரி கவுன்சிலரோட பிஏ வந்து க- அவர் பேர் வந்து குட்டி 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 என்கின்ற முருகானந்தம்.
முருகானந்தம் குட்டி.
அவரும் வந்து இங்க காசு கேட்டு ரொம்ப டார்ச்சர் பண்றாரு. எங்க குழந்தைங்க எல்லாம் இங்க எப்படி போறது? இந்த மாதிரி இவ்வளோ தண்ணியும் சேருமா இப்படி இருக்குது, எப்படி நாங்க போக முடியும் சொல்லுங்க?
ம்.
இவ்வளோ வீடு இருக்கு, எப்படி இது எப்படிங்க இப்படி இருக்க முடியும் எங்களால?
ஒரு வருஷமா இப்படி இருக்கு, ஒரு வருஷமா அப்படி இருக்கு, ஒரு வருஷமா அப்படி இருக்கு
ஆ? காம்பவுண்ட் கேட்டாக்கா ஒரு லட்ச ரூபாய் பணம் வேணும் எங்களுக்கு, இவ்வளோ டார்ச்சர் பண்றாங்க, ஒரு லட்ச ரூபாய் கொடுத்தாதான் பண்ணுவேன் நானு அப்படின்றாங்க.
சொல்லிட்டு நேத்துல இருந்து பண்ண, நேத்துல இருந்து பண்ணலாங்க.
எங்களுக்கு அவ-
அது நேத்து பண்ண வந்ததை பண்ண எல்லாத்தையும் கெடுக்கிறாங்க.
வீடு பாருங்க எப்படி இருக்குது, விழற மாதிரி இருக்குதா இல்லையா? ஆ? இது யார்கிட்ட நான் ஃபுல்லா ஆன்லைன் கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு, எல்லா கம்ப்ளைண்டும் பண்ணியாச்சு.
எங்க பசங்க நடந்து போக வர முடியல, எல்லாம் கஷ்டமா இருக்கு.
உங்களால என்ன பண்ண முடியுமான்னு கவுன்சிலர் வந்து எங்களை கேட்டுட்டு இருக்காரு.
ஆ?
ஏய் ரொம்ப டார்ச்சர் பண்றாரு. அப்புறம் இ- நேத்து திங்கக்கிழமை வந்தாரு, ஏ ஈ வந்தாரு.
வீடே வேண்டாம் கவலை இல்லைன்னு சொல்றாங்க. அதெல்லாம் எங்களுக்கு அதை பத்தி கவலை.
ஈ வந்துட்டு எங்களுக்கு போட்டு இந்த கயிறு பிடிச்சி இங்க இருந்து கயிறு பிடிச்சி அந்த கயிறு வரைக்கும் புடிச்சு கொடுத்தாரு. இதுல கம்பி கட்டி ஃபுல்லா போட்டு விடுங்கன்னாரு. நான் நைட்டு வந்து ஈவினிங் அஞ்சு மணிக்கு வந்தாரு ஈ. நைட் திங்கக்கிழமை நேத்து வந்து ஏ- ஏழு மணிக்கு வந்தாங்க. ஏழு மணிக்கு வந்து இதை ஃபுல்லா அப்படி தள்ளி போடு அப்படின்னு சொல்றாங்க, உள்ள போடு அப்படின்றாங்க.
இந்த கயிறை கட்டி விட்டுருக்காங்க பாருங்க. ஏ ஈ ஈ வந்து எல்லாம் கயிறு கட்டி விட்டுருக்காரு.
ஏஐ வந்து ரொம்ப டார்ச்சர் பண்றாரு. ஒரு லட்ச ரூபாய் பணம் கேக்குறாரு எங்க கிட்ட. எப்படி இங்க இருக்கிறது? நாங்க எங்க வீடு தான் பாதிக்குதுன்னா பக்கத்து வீட்டுல ஃபுல்லா அந்த வீட்டுல இருந்து ஃபுல்லா எல்லாத்தையும் இடிச்சு வந்துட்டு இருக்கிறாங்க.
பத்து நாளா ஆகுதுங்க, இது முடிக்கவே இல்லைங்க. இது பத்து நாளா அப்படிதாங்க இருக்கு. முடிச்சு தர மாட்டேன்றாங்க. மழை வரப்போது நாங்க எப்படி போறது? வீடே இடிஞ்சு வந்துடும் போல இருக்கு.
வீடு இழுந்து இடிஞ்சு விழுந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிறாங்க.
இது யாருக்கு யார்? ஆ,
நாங்க இப்ப யாருக்கிட்ட போகிறது சொல்லுங்க?
நீங்க தாங்க ஒரு முடிவு சொல்லி கொடுக்கணும்.
பரவாயில்லன்னா உயிர் சேதானா அவங்க பதில் சொல்லுவாங்களா?
ஆ,
அதை சொல்லி.
ஆஹ் உயிர் உயிர் சேதம் ஆனாலும் எப்படிங்க இப்ப நாங்க எப்படிங்க உள்ள போறது, எப்படிங்க வெளியில வர்றது?
ஏ வாயை திறந்து பேச மாட்டேன்றீங்க.
நானு டெய்லி இதே இதுலதான் நான் நடக்கணும், போகணும், வரணும்.
அந்த பக்கமும் அப்படி.
எப்படி நான் போக முடியும்? ரெண்டு குழந்தைங்களை வேற வச்சுட்டு இருக்கிறேன். மே- மேல வேற இந்த குழந்தைங்களா இருக்குது. இது இந்த இந்த ரோ-
கவுன்சிலர் குட்டி என்ற முருகானந்தம் தான் ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க எங்களை. ரொம்ப அநியாயமா டார்ச்சர் பண்றாங்க.
அதுல ரொம்ப கவுன்சிலர் ரொம்ப டார்ச்சருங்க எங்களுக்கு.
டெய்லி வந்து இங்க வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போட்டோ எடுத்துட்டு போறாங்க.
டெய்லி காலையில ஒ- காலையில ஒண்ணு பேசுறாரு, ஈவினிங் ஒண்ணு பேசுறாரு.
அப்புறம் ஜேயோட அசிஸ்டன்ட் லாசர் வந்து ரொம்ப சாயங்காலம் வந்து இவங்க பண்றேன்றாங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்றேன்றாங்க.
இதேதான் பண்ணிட்டு இருக்கிறாரு.
அவர் வந்து சாயங்காலம் வந்து நிப்பாட்டிடுறாரு வேலையை. நிப்பாட்டிட்டு நீங்க என்ன பண்றீங்களோ பண்ணுங்க, எங்ககிட்ட வந்து துட்டு கேட்கறாரு, ஒன்றரை லட்ச ரூபாய் கேட்கறாரு. எங்களால் இப்போ முடியல. நான் வந்து ஓட்டுநர் வந்து என்னால முடியல. இது வந்து என் வீட்டு காம்பவுண்ட் வந்து இடிச்சிட்டு என் உள்ள வரேன் உள்ள வரேன்னு சொல்லி பாருங்க, நீங்களே பாருங்க, உள்ள வரேன்னு சொல்லிட்டு இதே ஒரு அமங்கலம் பண்ணிக்கிறாங்க. சாயங்காலம் இவங்க காலைல சாயங்காலம் வரைக்கும் கட்டி தரேன்னு சொல்றாங்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு. அவங்கள வந்து ஜேயோட அசிஸ்டன்ட் லா லாசனு குட்டி என்ற முருகானந்தம் கவுன்சிலோட PA ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க. இது ஏதாவது ஒரு முடிவு பண்ணுங்க, நீங்க ஏதாவது ஒரு முடிவு பண்ணுங்க.
ஏஐக்கு மேல் அதிகாரிலாம் வந்து ஏஐக்கு மேல் அதிகாரிலாம் வந்து இப்போ போட்டுடலாமா, இதே இது நாங்கள் போட்டு தரோன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து ஏஐனுடைய PA வந்து லான்சர் வந்து கெடுத்துட்டு போயிடுற போல, வேலையை நிப்பாட்டி போயிடுற போல. ஏஐக்கு PA தான் நிப்பாட்டிடுற போல.
டெய்லி டெய்லி வராங்க. டெய்லி வந்து பத்து நாளா இதாங்க நடக்குது, வேலையே நடக்கல.
ஏஐக்கு இ ஏ ஸ்கொயர்லாம் வந்து போட்டு தரேன்றாங்க, கரெக்டாக பண்ணி தரேன்றாங்க. ஆனால் வந்து இவர் தான் வந்து கெடுத்துறாரு வந்து ஏஐக்கு பிஏன்ற போல லான்சர் அவன் தான் வந்து கெடுத்துடுற போல.
அந்த லாசர் தாங்க ரொம்ப டார்ச்சர் தாழ முடியல. சாயங்காலம் வந்து கெடுக்கிறதே அவர் தான் வந்து கெடுக்கிறாரு.
அவங்களுக்கு மேல மேல் அதிகாரிலாம் வந்து பண்ணி தரேன்றாங்க.
அதுக்கப்புறம் குட்டி நைட்டு ஃபுல்லா வந்து போட்டோ எடுக்கிறாங்க. எங்க எதுக்கு போட்டோ எடுக்கிறாங்கன்னு தெரியலங்க. என் வீட்டு காம்பவுண்ட் வந்து இடிச்சிட்டு எனக்கு எனக்கே வந்து உள்ள தள்ளி உள்ள தள்ளி கட்டுன்றாங்க. நான் என்ன தவிர சொல்றது? நீங்க நீங்க தான் மக்களாகி நீங்க தான் எங்களை ஒரு வழி பண்ணணும்.